வியாபாரமே நடக்க மாட்டேங்குதுங்க குருஜி, கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க குருஜி, என்ன பண்ணுனாலும் ஏதோ ஒரு தடை ஏற்படுதுங்க குருஜி, வர்ற காசு போகுதுங்க குருஜி, இதற்கு ஒரு தீர்வுகள் தாங்கன்னு கேட்டீங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை உங்க வியாபார ஸ்தலத்துல பூசணிக்காயை நான் சொல்ற மாதிரி ஒரு பரிகார வழிபாடை செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். நவம்பர் 16ஆம் தேதி ஐப்பசி மாதத்தோட கடைசி நாள். ஒரு முழு சாம்பல் பூசணிக்காய் வாங்கி முக்கோண வடிவில் உண்டியல் மாதிரி கட் பண்ணி அதற்குள்ள கல்லுப்பு, குங்குமம், மஞ்சள், அதற்கப்புறம் காசு ஒரு 5 நம்பர்ஸ் ஆஃப் காயின்ஸை போட்டு அதை க்ளோஸ் பண்ணி மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு உங்கள் ஃபேக்ட்ரியையோ ஆஃபீஸையோ அவுட் சைட்லேயும் இன்சைட்லேயும் சுற்றுங்க. அதற்கப்புறம் என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி போய் நின்று 5 முறை வலதுபுறமாக 5 முறை இடதுபுறமாக சுற்றி ஓங்கி உடையுங்க. அதற்கப்புறம் உங்களோட ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எல்லா கார்னர்லையும் ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி குங்குமத்தை தூவி விட்டுருங்க ஒரு 3 நாட்களுக்கு. அதற்கப்புறம் உங்களோட ஃபேக்டரிக்கு வெளியே ஏதோ ஒரு நாய்க்கோ மாட்டுக்கோ உணவு போடுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே இதை செய்யக்கூடிய அந்த ஓனர் அன்றைய தினத்துல வீட்டுக்கு போய் கல்லுப்பு உடம்புல லைட்டாக ஸ்க்ரப்பு மாதிரி தேய்ச்சிட்டு அதற்கப்புறம் கல்லுப்பு குளியில் குளிச்சுட்டு நெற்றி நிறையா திருநீர் பூசி திருச்செந்தூர் முருகனுக்கு 11 ரூபா காசை எடுத்து வைங்க. மாற்றம் வரலைன்னா என்ன கேளுங்க. சத்தியமா இதை யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு நல்லது நடக்கும். வியாபாரத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரு எளிய தீர்வு தரும். முயற்சி பண்ணி பாருங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்ற உங்க வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய பணவளக்கலை பயிற்சியை கற்றுக்கொள்ள விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் 18ஆம் தேதி குபேர கிரிவலம். ஒரே ஆண்டுக்குள் செல்வம் நியாயமாய் உங்களுக்கு பல மடங்கு பெருக வேண்டும் என்றால் வாருங்கள் குபேர கிரிவலம் திருவண்ணாமலையை நோக்கி. என்னுடன் இணைந்து நீங்களும் வரலாம். குபேர சங்கல்பம் செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.